வாழ்க வளமுடன். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மருந்துகள் சொல்ல போறேன். அந்த மருந்துன்னா ரொம்ப அருமையான நல்ல ஒரு மருந்து. சீனத்தை சுண்ணமாக்குறது எப்படி? சீன சீனத்தை சுண்ணமாக்கினா உனக்கு தங்கம் செய்யறதுல பெரிய ஒரு இதே கிடையாது. அந்த மாதிரி உள்ள ஒரு சமாச்சாரம். மருந்து பெரிய மருந்து அது. எல்லா மருந்துகளையும் கையாளக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து அது சீன சுண்ணம். அது எல்லாராலையும் முடியாது. அதை வந்து நான் சொல்றதெல்லாம் நீங்க வந்து கவனமாக நீங்க அதை பார்த்து கவனமாக நீங்க செய்தீங்கன்னா சீனத்தை நீங்கள் சுண்ணம் செய்து விடலாம். சீனம், அந்த சீனம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கடுங்கார சுண்ணம் மாணாக்கர்களே. அதை வந்து நீங்க வந்து அருமையாக நீங்க அதை என் வீடியோவை கவனமாக கேட்டு என்னுடைய பாடல், அதனுடைய மருந்துகள் என்னென்ன முறைகள் எப்படி செய்யறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அதை பார்த்து கவனமாக நீங்க பார்த்தீங்கன்னா சிறப்பாக உங்களுக்கு புரியும். எனக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களாக சில பணிகள், ஒரு டெத்து ஒன்று, அதனால அதனால இந்த வீடியோலாம் ஒன்றும் சரியாக உங்களுக்கு போட முடியல மாணாக்கர்களே. அதனால இன்று உங்களுக்கு நான் வந்து சிறப்பான நல்ல வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். யாரும் சொல்லாத நல்ல ஒரு அருமையான ஒரு வீடியோ மாணாக்கர்களே. அற்புதமான இந்த வீடியோ, இந்த மருந்து, இதெல்லாம் நீங்க வந்து சிறப்பாக நீங்க செய்து வச்சிட்டீங்கன்னா நல்லா சிறப்பாகவே இருக்கும் மாணாக்கர்களே. இது வந்து என்ன சுண்ணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது சீன சுண்ணம். அந்த சீனம் சுண்ணத்தை சீக்கிரமாக இது பண்ணாது, உன்னோட ஒண்ணு பிடிக்கும். இந்த மாதிரி இருக்கிறது. அது எப்படிதான் நீங்க அந்த சீனத்தை வந்து எப்படி நீங்க வந்து சுண்ணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறையை தான் வந்து உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் சொல்ல போறேன் மாணாக்கர்களே. அதை நீங்க வந்து தெளிவாக என்னுடைய வீடு செஞ்சுட்டீங்கன்னா சுண்ணம்ங்கிறது பயங்கரமானது. பற்பம் வேற, சுண்ணம் வேற. என்ன பற்பம் கடுங்கார சுண்ணம். என்கிட்ட சுண்ணம் ஆக்கிட்டீங்கன்னா சாதாரணமா மஞ்சளுக்கு செவக்கணும். ஒரு நூலை எடுத்து மஞ்சளை அப்படி தடவிட்டு அந்த அந்த சுண்ணத்துல இருந்து இப்படி வச்சுட்டீங்கன்னா சுண்ணம் அப்படி சல்லுன்னு அப்படியே செவந்து மேலே வரைக்கும் வந்துடும். மஞ்சளை மஞ்சள் அப்படியே துணியில அப்படியே நல்ல ஒரு நூலில் அப்படி கட்டி அப்படி இழுத்து அப்படியே அப்படியே மஞ்சளை ஈர துணியை மஞ்ச முதல்ல வந்து நூலை நனைக்கணும். நனைச்சிட்டு மஞ்சள் அப்படி மேலே ஒரு நல்லா இருந்து ஒரு இழுப்பு இழுத்துட்டு அந்த அந்த சுண்ணத்து மேலே அப்படி வச்சுன்னா அப்படியே சல்லுன்னு அப்படியே மேலே சல்லுன்னு மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த சிகப்பாயிட்டே இருக்கும். அப்பதான் வந்து அதனுடைய சுண்ணங்கள். மாணாக்கர்களே, இதை வந்து நீங்க வந்து சிறப்பாக அதை கேளுங்கள். அது நல்லா சிறப்பாக நான் சொல்றேன், கேட்டுங்க. நல்ல அருமையான மருந்து.
கேளே நீ சீனமது வெள்ளையாக கெடியாக கடுஞ்சொன்னோம் ஆவதற்கு ஆளுமே சீனத்தை பொறித்த பின்பு அங்க அடைவாக கல்வமிட்டு அரைக்க கேளே நாளுமே வெண்கருவால் வெள்ளை நலமாக செய்து நீ உலர வைத்து அங்க பாலுமே போகாதே உலையில் வைத்தூது அங்க பதிவாக சீனமது சுண்ணம் மாமே ஆமேதான் சுண்ணம்தான் சுண்ணம்தானோ அங்க அடைவாக பலந்தானே பத்தாகும். அங்க காமேதான் வெடியுப்பு சுண்ணம் பத்து காமேதான் வெடியுப்பு சுண்ணம் பத்து கனிவாக இது ரெண்டும் இடையே சேர்த்து அங்கதாமேதான் கல்வத்தேல் இட்ட பின்பு அங்க நலமாக இருக்கம்பால் தன்னால் ஆட்டி வாமேதான் வெள்ளை பண்ணி காய வைத்து அங்க வடிவாக காய்ந்த பின்பு வன்மை கேளே அங்க வன்மையாய் சொன்னமதை உள்ளே இட்டு அங்க வடிவாக பத்தெருவில் புடத்தை போடு. அங்க உண்மையா வெடியுப்போ சொன்னம் தானோ அங்க உத்துமே பூ போலே தந்தம்மாகும். அங்க தன்மையா இந்த சொன்னோம் காலனுக்கும் அங்க தாட்டிதமாய் எல்லாமோ சுண்ணம் ஆகும். அங்க கண்ணமா வெடியுப்போ சுண்ணம் தன்னை அங்க கனிவாக சித்தர் அவர்கள் மறைத்தார் சித்தர் தானே. அங்க சித்தர் தான் மறைத்ததுவும் யாதென்றாக்கால் அங்க ஜகமெல்லாம் அங்க வாதமதே ஆகும் என்று அங்க பத்தாக வெடியுப்பு சுண்ணம் தன்னை அங்க பதிவாக மறைத்தார்கள் பெரியோர் தாமோ. அங்க நித்தமாய் புராணா நான் ஒரு தன்னில் அங்க நேராக சொல்லிவிட்டேன் அங்க முனைந்து பாரு. அங்க வித்தாக அங்க வித்தனாக வேணுமென்றால் அங்க வெடியுப்போ சுண்ணத்தை வைத்திடாதே. அங்க வித்தானாக வே வித்வானாக வேண்டுமென்றால் அங்க வெடியுப்போ சுண்ணத்தை வைத்திடவே ஆயே. அல்ல சிறப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறார் மாணாக்கர்களே. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு இந்த நேரத்துல சிறப்பாக சொல்றார். நல்லா கவனமாக கேளுங்க. நான் சொல்வதை உங்களுக்கு நான் விளக்கம் தெளிவாக, இந்த பாடலுக்கு விளக்கம் தெளிவாக நான் சொல்லுகிறேன். நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா மருந்தையும் சர்வசாதாரணமாக எல்லா மருந்தும் பஸ்பமாக ஓடும். தங்கத்தை அப்படியே நீர்த்தலாம், இரும்பை நீர்க்கலாம், செம்பை நீர்க்கலாம், என்ன இரும்பை நீர்க்கலாம், எல்லாத்தையும் வந்து ஒம்பது உலோகத்தையும் ப ஒம்பது விதமான உலோகத்தையும் நீர்த்தலாம். மாணாக்கர்களே, சிறப்பாக இந்த மருந்துகளை வந்து நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சீங்கன்னா நல்லாவே இருக்கும். யாராச்சும் மாணாக்கர்களே புதியதாக வந்தீங்கன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்தபடியாக என்ன சொல்றேன்னா கேளுங்க மாணாக்கர்களே. அங்க வைத்ததொரு வெடியுப்பு சுண்ணம் தன்னை வடிவாக பீங்கானில் எடுத்த பின்பு அங்க கைத்திடவே பொடியாக்கி பீங்கான்குள்ளே அங்க கணக்காக வைத்திட்டு பூமி தன்னில் அங்க பந்தனமாய் புதத்திமே மூடி போடு. அங்க பாகமாய் நாலெட்டு கடித்த பின்பு அங்க நைத்துமே ஜலமாகும் சிவந்து காணும். அங்க நலமாக காரமது ரொம்ப வாமே, அங்க காரமது ரொம்ப வாமே, ஆமேதான் சிவந்து நின்ற காரத்தோடே. அங்க ஆச்சரியம் அங்க புணுகோடு வண்டு முட்டை, அங்க புழுகோடு வண்டு முட்டை அங்கதாமேதான் இட்டினி பூரமிட்டு இட்டினி பூரமிட்டு தப்பாமல் வைத்தேனே சார்பு கேளு. அங்க காமேதான் கொம்பளிக்கும், அங்க காமேதான் கொப்பளிக்கும் கடுங்காரம்தான். அங்க கபலிக்கும் இதன் பெருமை கருதிப்பாரு. அங்க நாமேதான் வெடியுப்பு சொன்னம் தன்னை அங்க நாட்டினிலே இது வெகு சுழுவு நடத்திப்பாரு. அங்க நடத்தையாம் வெடியுப்பு ஜெய நீராலே, நடத்தையாம் வெடியுப்பு ஜெய நீராலே. அங்க நலமாக அங்க முதலே இருபத்தி ஐந்தும், அங்க முதலிலே இருபத்தி ஐந்தும் அங்க கடத்ததையா முபசரக்குகள் அங்க தூத்தி ரெண்டு, அங்க ஒத்தையாம் உபசரக்குகள் நூத்தி ரெண்டும், அங்க கனிவாக பழசானோ அறுபத்தி நாலும், அங்க தடையதாம் எல்லாமும் நீறி போகும். அங்க தப்பாது மெழுகு முதல் தைலமாகும், மெழுகு முதல் தைலமாகும். அங்க விட்டதையாம் பாம்பின் விஷம் போலேயாகும். அங்க வேதாந்த உடனேதான் விருப்பமாமே. அங்க விருப்பமா வாதமோடு வசியமாகும். அங்க விதமாக சரக்குக்கே காலனாகும். அங்க கருப்பமாய் அங்க சரக்கு தனை துவைத்து வாட்ட அங்க கட்டாகும் கட்டினால் வேதை கோடி. அங்க உருப்பமாய் உற்பனந்து பார்க்க வாதம், அங்க உறுதியாய் வாதம் என்ற அங்கம்தானோ. அங்க கொருப்பமாய் எல்லாம் தான் கண்ண சுண்ணத்தாலே. அங்க கொடி அங்க கொடிபாசம் போலாடலாம் வாதமாட்டே ஆட்டான வெடியுப்பை முன்னே வைத்து ஆடலாம் வெகு கோடி வித்தை தானோ, ஆட்டலாம் வெகு கோடி வித்தை தானோ. அங்க கூட்டான கூட்டரவாய் கைபாகம்தான் அங்க குணமாக செய்துவிட குணமுமாகும். அங்க தேட்டத்தால் வெடியுப்பு முன்னே தேடு அங்க தெருவெல்லாம் கனகமயாகும் பாரு. அங்க முட்டான யோகத்தில் காய சித்தி அங்க முடிவான சித்தி தரும் முத்தியாமே. மாணாக்கர்களே, உங்களுக்கு அது சிறப்பாக நான் சொல்றேன். அந்த பாடலை நல்லா நல்லா சொல்றேன், நல்லா கவனமாக அதை கேட்டுக்கொள்ளுங்கள். கேட்டு தெளிவாக நீங்கள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மாணாக்கர்களே. நல்ல ஒரு அற்புதமான இது. இந்த சீன சுண்ணம் பண்ணிட்டீங்கன்னா உனக்கு எவ்வளவு வேணாலும் தங்கத்தையும் பண்ணிக்கலாம். எல்லா மருந்து கடையெல்லாம் கட்டு கட்டு கலங்கு சரக்கு என்னென்ன நீங்க செய்யணுமோ அத்தனையும் நீங்க செய்துக்கலாம் மக்களே. செய்துக்கிட்டு நீங்க வந்து இதை தான் குரு மருந்து, இது இதுதான் குரு மருந்துன்னு சொல்லக்கூடியது மாணாக்கர்களே. இந்த மருந்தை யாருமே உங்களுக்கு இவ்வளவு ஒரு தெளிவாக யாருமே உங்களுக்கு சொல்ல மாட்டார்கள். இதனால் வந்து இந்த பாடல் சொல்லிட்டேன். இந்த பாடலுக்கு உங்களுக்கு விளக்கமாக சொல்கின்றேன். அதை நீங்கள் வந்து கவனமாக சேலுங்க கேளுங்கள் மாணாக்கர்களே. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்லை சீனத்தை நிறைய வாங்கிட்டு வாங்க. ஒரு ரெண்டு கிலோ சீனத்தை வாங்கிட்டு வந்து நல்லா வந்து ஒரு சட்டியில போட்டு நன்றாக அதை நல்லா அப்படியே ஒரு ஓட்டில் வச்சு நன்றாக அதை பொரித்து எடுத்து விடுங்கள். அதை பொரித்து எடுத்து விடுங்கள் மாணாக்கர்களே. சீனத்தை பொரிச்சு அதெல்லாம் அப்படியே எடுத்து கல்வத்தில் போட்டு நன்றாக அரைச்சி அதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வெண்கருவால் அரைக்கணும். என்னது வெண்கரு? வெண்கருவுன்னா கோழி முட்டை கருவால் அரைக்கணும். எது அந்த சீனை வந்து சுண்ணமாகறதுக்கு எப்படி என்ன செய்யணுங்கிற அந்த முறையை நான் வந்து உங்களுக்கு நான் வந்து கவனமாக சொல்கின்றேன். நன்றாக அதை கவனமாக கேளுங்கள். அந்த எடுத்துட்டு வந்து பவுடர் அந்த பவு எல்லாம் சுண்ணமாக்கி சுண்ணமாக்கின உடனே அதை கல்வத்தில் போட்டு நன்றாக அரைச்சி என்ன அதை வந்து திரும்பவும் அதை நல்லா வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு அது போகாமல் நல்லா உலையில வச்சு திரும்ப அதை ஊதணும். உலையில வச்சு நல்லா அந்த ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஓட்டில் வச்சு நல்லா அந்த ஓடு மூடி அதுக்கு சீலை மண் செஞ்சு நிறைய வச்சு நிறைய விறகுகளை வச்சு வச்சு நிறைய நல்லா சுட நல்லா ஊதணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு மணி நேரம் வச்சு நல்லா ஊதிட்டீங்கன்னா போதும். நாலு மணி நேரம் அழகாக ஊதிங்க. ஒரு ரெண்டு சாமம் ஊதிக்கிங்க. ஊதி எடுத்ததுக்கு அப்புறமாக அதை பார்த்தீங்கன்னா அப்படியே செக்கு அப்படியே வெள்ளை வெளியேன்னு நல்லா சிறப்பாக சுண்ணமாகிவிடும். அது சிறப்பாக சுண்ணமாகிவிடும். அந்த அந்த சீன சுண்ணத்தை எடுத்து அப்பால வச்சுட்டு அதுல வந்து பத்து வளம் எடுத்துங்க. இந்த சீன சுண்ணத்துல பத்து பழம் எடுத்துங்க. வெடியிப்பு சுண்ணம் அதுலேயே பத்து பழம். ஏற்கனவே நம்ம செய்து வச்சிருக்கோம் வெடியிப்பு சுண்ணம். அந்த வெடியிப்பு வந்து அஞ்சு காய்ச்சல் அதை போட்டு அதை வந்து வெடியிப்பை கொண்டுகிட்டு வந்து அதை போட்டு அதை சுத்தம் செய்து அஞ்சு காய்ச்சல் போட்டு எடுத்து கம்பி உப்பாக வச்சிருந்து அதை எடுத்து போட்டு திரும்ப அது உப்பாக செய்து வச்சிருக்கோம். ஏற்கனவே முன் வீடியோவில் உங்களுக்கு நல்ல சிறப்பாக நான் சொல்லியிருக்கேன் மாணாக்கர்களே. அதை நீங்கள் வந்து அதை நீங்கள் கவனமாக அதை கேட்டீங்கன்னு தெரி தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பாருங்க, பார்த்து இதனுடைய இதெல்லாம் நல்லா ஒரு சிறப்பாக இது யாரும் உங்களால் வந்து இதை வந்து இந்த மருத்துவங்கள் செய்தவங்கள் இதை வந்து ரசவாதிகள் மற்ற இந்த மாதிரி இந்த பழசான மருந்துகள் செய்யறவங்களுக்கு மாத்திரம்தான் இது புரியும், மற்றவங்களுக்கு இது புரியாது. நான் சொல்றதை மற்ற நீங்க அழகாக செய்தீங்கன்னா இது எல்லாருக்குமே புரியும். இது என்னடா அந்த கிழவன் இந்த சாமியார் வந்து ஏதோ சொல்றாரு, பாடலா சொல்றாரு, அப்படி சொல்றாரு, இப்படி சொல்றாருன்னு நினைக்காதீங்க. என்ன அதுல வந்து பத்து பழம், பத்து பழம்னா முன்னூத்தி ஐம்பது கிராமு அந்த இயற்கை இப்போ வந்து நம்ம எடுத்து சீனத்தை எடுத்து சீனத்தை வந்து நல்லா போட்டு சட்டியில் போட்டு நல்லா பொரிச்சு பவுடர் ஆக்கிட்டு அந்த பவுடரில் வெள்ளை கோ வந்து நாட்டுக்கோழி முட்டையுடைய வெண்கருவை மாத்திரம் விட்டு நன்றாக அரைச்சி அதை வெள்ளை தட்டி நன்றாக காய வச்சு நல்ல ஒரு அகலை எடுத்து அந்த அந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய தட்டி வச்சிருக்கேன், முந்நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கேன். முந்நூற்றி ஐம்பது கிராம் இதில் ஒரு அதே எவ்வளோ முந்நூற்றம்பது கிட்டத்தட்ட ஒரு அது நல்லா காஞ்சதுனாக்கா ஒரு ஒரு நா ஒரு நானூறு கிராம் அளவுக்கு அது தேரும் உங்களுக்கு. அந்த முட்டை கருவு இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் சேர்ந்து ஒரு நானூறு கிராம் அரை கிலோ அளவுக்கு தேரும். அந்த பிடிக்கிற அளவுக்கு நல்லா ஓட்டில் வச்சு மேலே அதே சமமாக நல்ல ஒரு ஓட்டை வச்சு நல்லா மூடி சீலைமண் செய்து உலையில வச்சு நன்றாக ஊது, இல்லைன்னா பெரும்படமாக போடணும். வச்சு ஊதிட்டீங்கன்னா அப்படியே பழுத்து அற்புதமாக அது ஜக ஜக ஜகன்னு சுண்ணமாகிவிடும். மக்களே, மாணாக்கர்களே, நல்ல இது நல்ல ஒரு அருமையான அந்த நிலை. நன்றாக இதை கேளுங்கள். அது வந்து அது வெடிப்பு. அதுக்கப்புறமாக எடுத்து வச்சுட்டு அதுல எந்த அளவுக்கு சேர்க்கிறையோ அதே அளவுக்கு அந்த வெடிப்பு சுண்ணம், அந்த வெடிப்பு சுண்ணத்தை அதுல ஒரு பத்து வளம் வெடிப்பு சுண்ணம் பத்து சேர்த்து அது ரெண்டையும் ஒன்றாக ஒரே எடையாக இருத்து கழுவத்தில் இட்டு அதை வந்து என்ன செய்யணுங்கன்னா எருக்கம்பால் விட்டு அரைக்கணும். ஏதோ சாதா இருக்கணும், வெள்ளை எருக்கம்பால் விட்டு அரைச்சுன்னா இன்னும் ரொம்ப சிறந்தது. வெள்ளை எருக்கம்பாலே கிட்டத்தட்ட அதுக்கு நிறைய விட்டு அரைக்கணும். கிட்டத்தட்ட உங்களுக்கு அது தேவைப்படும். ஒரு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நீங்கள் வெள்ளை எருக்கம்பால் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல நிறைய செடியில அந்த வெள்ளை எருக்கம்பால் எடுக்கிறதுக்கு மக்களே மாணாக்கர்களே அது வந்து அப்படியே உறைஞ்சிடும். வெள்ளை எருக்கம்பால் அதை எடுத்து போட்டீங்கன்னா உறைஞ்சிடும். அது உறையாம இருக்கிறதுக்கு நல்ல ஒரு முறைகளை சொல்றேன், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிற மக்களே மாணாக்கர்களே.
அதுல ஒரு பத்து நெல்லை போட்டணும். ஒரு கொட்டாஞ்சி ஏதோ ஒரு பாத்திரத்துல எது எடுத்து நீ கறக்க, பெரிய கொட்டாஞ்சியில எது நீ கறக்கிறன்னு சொன்னா அதுல வந்து அப்படி அப்படியே ஒடிச்சு ஒடிச்சு முனையை ஒடிச்சு ஒடிச்சுன்னா அந்த தலை நிறையா வரும், சாறு வரும். இலையெல்லாம் வச்சு நம்ம சீக்கிரம் நிறையாலாம் வராது. எங்க இருக்குதோ செடியெல்லாம் பார்த்து பார்த்து முனையை முறிச்சிங்கன்னா போதும், நிறையா தான் கொட கொடன்னு வரும். எத்தனை செடி, எவ்வளோ பெரிய பெரிய செடியில அது ஒரு பத்து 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 எம்எல் பத்து பத்து எம்எல் எடுத்துக்கலாம். ஒரு பத்து செடி எடுத்துனா ஒரு எம்எல் பத்து எம்எல் கால் லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கலாம் மாணாக்கர்களே. அப்படி எடுத்துக்கிட்டு வந்து அதுல நெல்லு போட்டால் தான் உரையாம இல்லைன்னா உறைஞ்சிடும், அது இப்போ இதாயிடும். இருக்க அந்த எருக்கம்பாலும் சரி, எந்த பால், இந்த கள்ளிப்பால் எந்த பால் எடுத்தாலும் அதில் நாலு பத்து நெல்லை போடணும். இது வந்து என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது. நான் வந்து அது மாதிரி எடுத்து அப்படியே பிசின் மாதிரி ஆயிடுச்சு, அப்படியே நம்ம லப்பர் மாதிரி ஆயிடுச்சு. அந்த பாலெல்லாம் எடுத்து அது இப்படிதான் ஆகக்கூடாது, பாலாகவே இருக்கணும்னா பால் துவையாமல் இருக்கிறதுக்கு இப்படி தான் இருக்கணும்னு என் குருநாதர் சொல்லி கொடுத்தது மாணாக்கர்களே. இதை நீங்கள் வந்து அதை அந்த பால் எருக்கம்பால் கொண்டுட்டு வந்து இந்த வெடியுப்பு சுண்ணத்தையும் அந்த அந்த சீன சுண்ணம்னா படிகார சுண்ணம், அதில் முந்நூற்றம்பது கிராம், இதில் முந்நூற்றம்பது கிராம், எழுநூறு கிராமையும் எருக்கம்பாலை விட்டு நன்றாக அதை ஓட்டி நன்றாக அரைக்கணும் மாணாக்கர்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நன்றாக அதை அரைத்து அதை வந்து வெள்ளை தட்டுங்க. அதை அதை அரைச்சி போட்டு எருக்கம்பாலை விட்டு நன்றாக அரைச்சி எல்லாம் காய வச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யணும் கேட்டால் அந்த சுண்ணத்தை உள்ளே இட்டு அது வந்து பத்து ராட்டியில் புடத்தை போடணும். இன்னும் ஒரு அந்த இருக்குன்னு சொன்னாக்கா ஒரு நல்ல ஒரு கலையமோ ஏதோ ஒரு இது பண்ணி மேலே போட்டு மூடி போட்டு எல்லாம் எடுத்து சிறப்பாக வச்சுட்டு அதை எடுத்து நீங்கள் வந்து புடம் போடணும். அதை எடுத்து பத்து ராட்டி வச்சு அந்த சீலையை வச்சு அந்த அதே மாதிரி அதை பிடிக்கிற அளவுக்கு வச்சு மடக்கு, பெரிய அகல் பெரிய மடக்கு மடக்கில் வச்சு அது உள்ள மேலே மேலே நல்லா உராசியம் எடுத்து மூடி சுற்றி வந்து அதுக்கு வந்து துணியால் கட்டி சீலை மண் செஞ்சு நான் புட்டு பண்ணால சீலை மண் செஞ்சு அதை போட்டு ஒரு பத்து ராட்டியை போட்டு நீ புடம் போட்டீங்கன்னா உள்ளே இருக்கிறது பஸ்பம் ஆகிவிடும். மாணாக்கர்களே, நன்றாக தெளிவாக இதை தெரிந்து கொள்ளுங்கள். வெடியுப்பு சுண்ணமும் உங்களுக்கு படிகார சுண்ணமும் ரெண்டையும் சேர்த்து எருக்கம்பால் விட்டு அரைத்து அதை வந்து திரும்ப போட்டு ஒரு பத்து ராட்டியில புடம் போத்தினா பூ போல பூத்து நல்ல பூ போல வெள்ளையா அப்படி தந்த மாதிரி ஆயிடும். அது ஆனதை அந்த சுண்ணத்தை அது ரொம்ப பயங்கரமானது, யமனுக்கு ஒத்தது, அது யமனுக்கே இதாகும். அது கையாலெல்லாம் வந்து அதிகமாக தொடாதீங்க, அது கையால் தொடல கையெல்லாம் வெந்துடும், அந்த மாதிரி உள்ளது. அதை எடுத்து அந்த சுண்ணமாகும். அந்த சுண்ணத்தை வெடியுப்பு சுண்ணம் தன்னை இப்ப என்ன அது கனிவாக அது வந்து எல்லாரும் இதை மறைச்சிட்டாங்க, யாரும் வெளியில சொல்லலை சித்தர்கள். அதை நான் வந்து தெளிவாக நான் சொல்லியிருக்கேன் மாணாக்கர்களே. அந்த சுண்ணத்தை மறைச்ச சுண்ணத்தை எல்லாத்தையும் நான் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். ஜெகமெல்லாம் அது ஏன் நான் சொல்லலைன்னு கேட்டேன்னா, எல்லாரும் சொல்லலைன்னா உலகம் உலகம் பூரா வெறும் தங்கமயமாயிடும், எல்லாருக்கும் இதாயிடும். அதனால வேண்டி நான் அதை எல்லாத்தையும் நான் மறைச்சி வச்சுட்டாங்க சித்தரை. நான் மாத்திரம் அந்த யூகமுனி மாத்திரம் வந்து அதை சிறப்பாக உங்களுக்கு அதை சொல்லி கொடுத்துக்கிறார் மாணாக்கர்களே. என் குருநாதர் சொன்னதை உங்களுக்கு நான் வந்து பக்குவமாக சொல்றேன். என்ன அது வந்து நீங்க அந்த மாதிரி எடுத்து ஜெகமெல்லாம் தங்கமாயிடும் அப்படின்னு சொன்னா அது பத்தாக வெடிப்பு வந்து சுண்ணத்தை வந்து யாருமே எல்லாத்தையும் எல்லாம் மறைச்சிட்டாங்க. பெரிய பெரியவர்களும் மறைச்சிட்டாங்க, யாரும் சரியாக இது சொல்லவே இல்லை. அது வந்து கொலைகள்லாம் வந்து நேரும், பல விதமான நிலைகள்லாம் வந்து சேரும். அப்படிங்கிறதுனால பரிபூரணம் நானூறுல அழகாக சொல்லிட்டாரு. அதை தான் வந்து உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் சொல்றேன். அதனால அதை வந்து முனைச்சு பாரு. நான் சொன்னதெல்லாம் கவனமா பார்த்தீங்கன்னா வெடிப்பு சுண்ணத்தை வச்சுக்கிட்டு பல கோடி வித்தைகளை நீங்க ஆடலாம். எல்லா சரக்குமே நவலோகமுமே உங்களுக்கு நீர்த்திடும். நவலோகமே வந்து உங்களுக்கு நீர்த்திடும் மாணாக்கர்களே. என்னன்னு கேட்டீங்கன்னா என்னென்ன செய்யணும், வெடிப்பு சுண்ணத்தை நீ வச்சுட்டீங்கன்னா அதை வந்து ஒரு நல்ல ஒரு பீங்கான்ல வச்சு நல்லா அதுக்கு மேல் மூடி என்ன சரிங்க அதை நல்லா பொடியாக்கி நல்லா நசுக்கி பொடியாக்கி நல்லா ஒரு பீங்கான் பீங்கான்னா சும்மா இந்த ஜாடி, அந்த ஜாடி உள்ளார எல்லாத்தையும் எடுத்து போட்டு பஸ்பமானதை எடுத்து மேல் போட்டு மூடி அதுக்கு சேல மண்ணை செஞ்சு அழகாக ஒரு பிளாஜத்தை கட்டி நல்ல ஒரு தன் மண்ணுக்கு கீழே நீங்கள் நன்றாக அதை புதைச்சி விட வேண்டும். மண்ணிலே நீங்கள் அதை புதைத்து விட வேண்டும். நல்லா ஜாக்கிரதையாக கட்டி புதைச்சிட்டிங்கன்னா அந்த சிலை மொத்தம் எத்தனை நாள் இருக்கணும்? எட்டு நாள் இருக்கணும். எட்டு நாள் பூமியிலே இருந்தால் மாரி மழை நாளையில சீக்கிரமாக ரெடி ஆகிடும். மழை பனி நாளையில உங்களுக்கு சீக்கிரமாயிடும். நல்லா ஈர த ஈர மண்ணில் நீங்கள் புதைச்சி வச்சுட்டீங்கன்னா அது வந்து அப்படியே தண்ணியாக தலை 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 தண்ணியாக இருக்கும். நன்றாக அதை எடுத்து வச்சு நல்லா எடுத்து ஒரு துணியில் அப்புறமா எடுத்துட்டு நன்றாக அதை வடிகட்டி நல்லா பார்த்தீங்கன்னா செக்க செவேன்னு செவந்து இருக்கும், நல்லா காரமாக இருக்கும், நல்லா செக்க செவன்னு செவந்து இருக்கும். எதில் உடம்புல பட்டுன்னா உடம்பெல்லாம் புண்ணாயிடும். நன்றாக தெரிஞ்சுங்கள். அந்த செவந்து அந்த காரத்தோட அதில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வண்டு முட்டை, வண்டு புணுகு, புணுகு வண்டு முட்டை, அதெல்லாம் நீங்கள் அதை கொண்டுட்டு வந்து அதை நீங்கள் என்ன செய்யணும், அதில் வந்து பூரம் விடணும். புணுகு பூரம், அந்த பூரத்தை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா இன்னும் காரம் வந்து அதிகமாகிடும். பூரமே வந்து அது சைனட், அது பூரங்கிறது. அதை வந்து வச்சு நீ அதை நான் சொல்கிறத நீங்கள் கவனமாக கேளு. அது வந்து உள்ளே போட்டீங்கன்னா தக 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 தகன்னு சுண்ணாம்பு மாதிரி அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சேன். சுண்ணாம்பு மாரி கொதிக்கும். அப்புறம் ரொம்ப கடுங்காரமாயிடும், கடுங்காரமாக ஆகிடும். அதன் பெருமையை யாரும் வாயால் சொல்லக்கூடாது. அப்பேற்பட்ட அந்த வெடிப்பு அந்த சுண்ணத்தை அதை வந்து ரொம்ப பார்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப சுழுவு, ரொம்ப சுழுவு, ரொம்ப அற்புதமாக செய்யக்கூடிய அது நடத்தையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாகவே இருக்கும் மாணாக்கர்களே. அந்த வெடிப்பு ஜெய்நீரை எடுத்து பத்திரமாக எடுத்து அது ஒரு பாட்டிலில் நல்லா எடுத்து கையில் படாமல் பத்திரமாக எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் எப்பேற்பட்ட சரக்காக இருந்தாலும் அந்த சரக்கை கொஞ்சம் விட்டு அரைச்சின்னா பவுடராக போயிடும். அப்படி அரைச்சி போட போட்டீங்கன்னா இதாகிடும், உங்களுக்கு எல்லாம் நீறி போயிடும். என்ன பழசானம் அறுபத்தி நாலு பழசானத்தையும் எல்லாத்தையுமே அது அப்படியே மேலே தொட்டு வச்சீங்கன்னா அப்படி பவுடர் ஆகிடும். இப்போ வந்து இப்போ துருசு இருக்குது, துருசு மேலே மேலே தொடைனா வெள்ளை வெளியேறுன்னு மெழுகு. அப்படியே பார்த்தீங்கன்னா மெழுகுல பார்த்து வச்சுன்னா அது தைலம் ஆகிடும். மெழுகு செஞ்சு வச்சுன்னா தைலம் ஆகிடும். பாம்பு விஷம் போல இது மேலே உடம்புல பட்டுதுன்னா அப்படியே வந்துடும், விஷம் ஜல்லுன்னு ஏறும். அந்த மாதிரி உள்ளது மாணாக்கர்களே. இதை வந்து எடுத்து நான் விருப்பமாகவே நான் தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து எல்லா வாதமும் ஆகும், வசியமாகும், எல்லாமே இது கையில் இருந்தாலே உங்களுக்கு அப்ப அப்பேற்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எல்லா சரக்குங்க இந்த காலம்னா யமன். எப்பேற்பட்ட சரக்காக இருந்தாலும் அறுபத்தி நாலு சரக்குக்கும் இது யமன். எல்லாத்தையும் முறிச்சிடும், எல்லாத்தையும் கொன்னுடும். என்ன அந்த சரக்கை வச்சுக்கிட்டு எதில் போட்டு இப்படி துவைச்சி அப்படி வந்து க-, கற்பூரத்தில் நீ வாட்டினா போதும், கற்பூரத்தை வாட்டினா போதும், வாட்டினாலே அது அப்படியே கட்டாயிடும், கட்டாகும். என்ன அதை கட்டினா அது வேத கோடி. அப்படியே தங்கத்தை உருக்கிட்டு அது செம்பை உருக்கிட்டு இதில் நூ ஆயிரம் கிராமு ஆயிரம் ஒரு கிலோவை உருக்கிட்டு இதில் ஒரே ஒரு கிராம் அந்த கட்டில் எடுத்து ஒரு கிராம் போட்டீங்கன்னா அந்த ஒரு கிலோவும் தங்கமாயிடும். அப்பேற்பட்ட ஒரு சமாச்சாரம் இது மாணாக்கர்களே. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு சமாச்சாரம். இதை உணர்ந்து பார்க்க, இதை உணர்ந்து பார்த்தீங்கன்னா வாதமெல்லாம் உங்களுக்கு எளி எளிதாக ஆயிடும். என்ன நான் வந்து இதை உறுதியாக இதை வாதத்தை வந்து உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்லியிருக்கிற மாணாக்கர்களே, இதெல்லாம் வந்து அஹ், விரைந்து பாருங்கள். நல்லா இது வந்து அது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கக்கூடாது. ஆமா, எல்லாம் வந்து எல்லாம் சொன்னத்தோட ரொம்ப கொடிய ஒரு நல்ல ஒரு பாசானம் நல்லா இதை வந்து பாசமாக செஞ்சு இதை வந்து அதே ஒரு நோ அந்த நோக்கத்திலேயே ஆர்வத்தோட பாசமாக செஞ்சிட்டீங்கன்னா இதை எல்லா வாதத்தையும் நீங்கள் ஆடிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம், எல்லா குருமருந்தையும் செய்து வச்சுக்கலாம். அதை வெடிப்பு முன்னே வைத்து ஆடலாம், பல கோடி வித்தைகள் ஆடலாம். இதுதான் வந்து முக்கியமான தன்மை மாணாக்கர்களே. இதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. இந்த முக்கியமான ஒரு நிலை தான் வந்து உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்லியிருக்கிறேன். என்கிட்ட வந்து எப்பேற்பட்ட இந்த கூட்டு, இந்த கூட்டு இந்த கூட்டு கூட்டுறது வந்து கைபாகத்தை உங்களுக்கு வந்து எவ்வளோ அழகாக குணமாக தெளிவாக நான் சொல்லிவிட்டேன். என்ன இதை வந்து இந்த வெடிப்பு இது முதல்ல நீ அதை தேடி அதில் முதல்ல ஜெய் அதில் பஸ்பமாக்கி அதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தெல்லாம் எடுத்து வச்சு செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உலகம் பூரா உனக்கு எங்கே பார்த்தாலும் மலையாகவே எப்பேற்பட்ட மலையே கனகமாக மாறிவிடும். மலையே கனகமாக மா தங்க கனகம்னா தங்கம். என்ன அதுக்கப்புறமா யோக சித்தி காய சித்தியை பாரு. இதெல்லாம் சாத்தியம்னா உலகத்தையே நீ சுத்தி சத்தனா வச்சு கூட சுட வச்சு குடிச்சு சுட வச்சு விடுறா. ஏ சுட வச்சு குடி. இவர் இவர் இல்லைனாங்க ரவண இந்த தண்ணியை சுட வை.